அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி கடலை பருப்பை வச்சு கம கமன்னு ஒரு பூரி சப்பாத்தி இட்லி கூட சாப்பிட்ற ஒரு வடகறி தான் நம்ம செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். சூப்பரான சுவையான வடகறி, ஹோட்டல் சுவையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்ப்போம். நம்ம இந்த முதல்ல வடகறி மாவு அரைக்கிறதுக்கு நான் வந்து கடலை பருப்பை 2 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன். இது வந்து 50 கிராமுக்கு மேலே இருக்கும். இந்த அளவு கடலை பருப்பு எடுத்து நான் காலையில் ஊற வச்சுட்டேன். அளவுக்காக நான் சொல்லியிருக்கேன் 50 பருப்புக்கு மேலே. இப்போ நம்ம இந்த பச்சை மிளகா சோம்பெல்லாம் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம அதை வடை சுட்டுட்டு எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து தண்ணி இல்லாமல் வெறும் சோம்பையும் உப்பு பச்சை மிளகா மட்டும் போட்டு கெட்டியாக அரைச்சிட்டு வந்துட்டோம் நம்ம. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன வடைகளாக வந்து நம்ம இதுக்கு வெங்காயம் கருவேப்பிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெய் சுட்ட இந்த மாதிரி சின்ன சின்ன வடைகளை நம்ம அதில் சுட்டு போட்டுக்கிடுவோம். ரொம்ப பெருசாக வேணாம், குட்டி குட்டி வடைகளாக சும்மா. ஒரு சிலர் அவிச்சு போடுவாங்க. எனக்கு இந்த பொரிச்சு செய்கிறது ரொம்ப பிடிக்கும். சும்மா அப்படி அப்படியே சும்மா உதிர்த்து விட்டு சும்மா சின்ன சின்னதாக தட்டி போடுவோம். அப்படி இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவிக்கிறத விட இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து சமைக்கிறது சூப்பராக இருக்கும். வடை மாவு மாதிரியே தான், ஆனால் அதில் வந்து நம்ம வெங்காயமெல்லாம் போடக்கூடாது. இது ரொம்ப வேகணும்னு கூட இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் வெந்தால் போதும். வடை அளவுக்கு செவக்கணும்னு இல்லை, போதும். இப்போ இந்த அளவுக்கு வெந்தால் போதும், நம்ம எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதே மாதிரி மிச்சமாவையும் தட்டி போட்டு எடுத்துக்கிடுவோம் நம்ம. ரொம்ப ஈஸி. நம்ம எல்லாத்தையும் அரிஞ்சு கிரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா ஒரு 10 நிமிஷத்தில் சமைச்சிடலாம். பூரி சப்பாத்தி இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஹோட்டல் சுவையில் நம்ம வடகறி குருமா இது சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.
அவ்வளோதான். நம்ம இதை பொரித்து எடுத்துகிட்டு நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம தாளிக்க பார்க்கலாம். தாளிப்பு வந்து என்னென்ன தேவைங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ தாளிப்புக்கு வந்து ஒரு 2 கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை வச்சுருக்கேன். கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, இதில் வந்து அன்னாசி பூ வச்சுருக்கேன், சோம்பு. இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு தாளிக்கணும். வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி வச்சுருக்கேன். தக்காளி ரொம்ப வேணால், ரொம்ப புளிச்சு போகும். கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய். இந்த தேங்காயை நம்ம கொஞ்சோண்டு சோம்பு போட்டு இந்த தேங்காயை நம்ம அரைச்சிக்கிருவோம். அவ்வளோதான். நம்ம தேவையான பொருள் வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தாளிப்பு சாமாங்க. இப்போ தேங்காயை மட்டும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம முதல்ல தாளிக்க பார்க்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இந்த தாளிப்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கிடுவோம். வடையை வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக பிச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சுக்கிடுவோம். இதை அவிச்சு செய்கிறத விட இந்த மாதிரி பொரிச்சு செஞ்சால் சூப்பர் டேஸ்ட், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம அது கூட அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். அடுப்பு மீடியமாக வச்சுக்கிட்டு நம்ம வதக்கிக்கிறோம். நல்லா கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கிரட்டும் நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு இந்த பச்சை வாசனை போகிற வரையும் ரெண்டு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கிடுவோம். அதேமாதிரி அந்த தக்காளி அரிஞ்ச தக்காளியையும் நம்ம கருவேப்பிலையும் நம்ம ஒன்றாவே சேர்த்துருவோம். கொஞ்ச நேரம் நல்லா நம்மளுக்கு இது வேகட்டும். தக்காளி கொஞ்சம் நல்லா குழஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு அந்த குருமா சூப்பராக இருக்கும். குருமா வகையெல்லாம் வைக்கும்போது தக்காளி நிறைய சேர்க்காதீங்க, ஏன்னா அது வந்து புளிப்பு ஜாஸ்தியாகி போயிடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிட்டு வதக்குவோம். ஈஸியாக வதங்கும் நம்மளுக்கு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கிடுவோம். அது மாதிரி கொஞ்சமாக புதினாவையும் அது கூட சேர்த்து வதக்கிடுவோம்.
இப்போ நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வாசனை நல்லா கம்ம கம்மன்னு வருது, நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா தூள்களை சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வச்சுருக்கேன், 3/4 டேபிள் ஸ்பூன் தனியாக வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கிடுவோம். இது கொஞ்சம் நேரம் நல்லா பச்சை வாசனை போட்டோம் போதும். இப்போ நம்ம அந்த மிக்சி அரைச்ச கடலை மாவு அரைச்ச மிக்சி தண்ணியை நம்ம ஊற்றிக்கிடுவோம். குழம்பு திக்காக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் அப்படியே நம்மளுக்கு கொதிக்கட்டும். இது கொஞ்சம் நேரம் அப்படியே நம்மளுக்கு பச்சை வாசனை போட்டும். நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு அடுப்பை கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு நல்லா சுண்டி இருக்குன்னு பார்ப்போம். கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குது. நல்லா தண்ணி வந்து ஃபஸ்ட்டே தண்ணி நம்ம நிறையா ஊற்றிடக்கூடாது. நிறையா ஊற்றிட்டாக்கா நம்மளுக்கு நல்லா வேகாதது. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணியிலே வந்து நல்லா வெந்து பச்சை வாசனையெல்லாம் போய் சூப்பராக கம கம நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்ச ஒரே ஒரு பீஸு தேங்காயில் நான் சும்மா கொஞ்சம் ஒன்று சோம்பு போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். சோம்பு வாசனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்காதுன்னா நீங்கள் விட்டுடலாம். மிக்சி கலந்த தண்ணியை நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ அடுப்பை வேகமாக வச்சுக்கலாம். வேகமாக வச்சு நம்மளுக்கு கொதிக்கட்டும். ரொம்ப திக்காக வச்சிட வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாக இருக்கட்டும். ஏன்னா நம்ம அந்த வடை போடும்போது உறிஞ்சிக்கிறோம் வடை, கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிறோங்க. இப்போ நல்லா நம்மளுக்கு ஒரு கொதி விட்டோன்னா வடை சேர்த்துட்டோம்னா அவ்வளோதான் நம்மளுடைய ஹோட்டல் சுவை வடை குருமான், வடகறி குருமான்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து தேங்காய் போட்டு சமைச்சா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் வந்து தேங்காய் போடாமே சமைப்பாங்க. தேங்காய் போட்டு சமைச்சு பாருங்கள், நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற போலவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொதிக்கையிலே நம்ம அந்த வடையை வந்து அது கூடவே சேர்த்துருவோம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்மளுக்கு கொதிக்கட்டும். நல்லா வடையை வந்து நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டுருங்க. நம்ம எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய கம கமன்னு வாசனையாக ஹோட்டல் சுவை ஒரு வடகறி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம ஸ்லோவில் விட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுத்து நம்ம பார்க்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். அடுப்பை ஸ்லோவாக வச்சிடலாம்.
இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய வடகறி குருமா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை சமைச்சு பார்த்து நம்ம கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பரான சுவையான வடகறி ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி இந்த வடகறிக்கு ஒரு சூப்பரான பூரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பூரியோட சப்பாத்தியோட இட்லி தோசையோடலாம் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பூரி மாவு நான் பிணையிறத உங்கள்கிட்ட காட்டலை, ஒரு நாளைக்கு பூரி வீடியோ போடுவோம். ரொம்ப சூப்பராக புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். வெறும் கோதுமை மாவு தான், நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எப்பவுமே பூரி செய்யும்போது நல்லா எண்ணெய் சுட்டு இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் வெறும் உப்பு போட்டு மாவு பிணைஞ்சாவே போதும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போட்டு நல்லா எண்ணெய் சுட சுட வச்சு இந்த மாதிரி போட்டு ஒரு அமுக்கு அமுக்குன்னு எண்ணெய் போதும், பூரி புசு புசுன்னு எந்திரிச்சிரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் நம்ம கோதுமை மாவு தான், வேறு எதுவுமே நான் அதில் சேர்க்கலை. எப்படி அழகாக வருது பாருங்கள். உப்பு போட்டு வெறும் கோதுமை மாவை தண்ணி ஊற்றி பிணைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். இந்த மாதிரி சூப்பராக நம்மளுக்கு சூப்பராக அழகான ஒரு பூரி கிடைக்கும்.